நான் எப்பயுமே தான் விஜயகாந்த் மகன் என்பது என் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அது மிகப்பெரிய பதவி அது மக்கள் வந்து எனக்கு ஒவ்வொரு ஊர்லயும் எனக்கு கொடுக்குறாங்க ஆரம்பிக்கு தேமுதிக இளைஞரின் செயலர் வரும்போது இன்னமும் அது கூடுதல் பலத்தையும் மக்களோட எதிர்பார்ப்பையும் பூர்த்தி தான் செஞ்சுட்டு வருது நிச்சயம் மக்களோட பூர்த்தியை நான் சரி செய்வேன் அதே மாதிரி இன்னைக்கு பல்வேறு கட்சிகள் இருக்காங்க இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இளைஞர்கள் இருக்காங்க கேப்டன் வந்து வீட்டுக்கு வீடு ரேஷன் கொடுத்து வரும் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார் ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு மாநிலம் அதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அதே போல கேப்டனோட கொள்கைகள் இன்னும் பல் பல்வேறு விஷயங்கள் இருக்கு அதோட சார்பாக இளைஞர்கள் நாங்க இன்னைக்கு தேமுதிக சார்பாக அது மக்களுக்கு கொண்டு சேரணும் பல் பல் பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு தேமுதிக நோக்கி என்னையை நோக்கி நம்பி வரணும் கண்டிப்பாக கூறிய தமிழகம் தேமுதிக ஆளும் உருவாக்கப்படும் தேர்தல் தேர்தல் பணி தான எங்களோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பாளர் அறிவிக்கிறோம்னு நாங்க சொல்லியிருந்தோம் அதே மாதிரி எங்க செயற்குழு போது குறிப்ப கூட்டியிருக்கோம் ஒவ்வொரு ஊரும் சுற்றுப்பயணம் வரும் சொல்லியிருக்கு ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாடுன்னு அறிவிச்சிட்டோம் எங்களோட வேலைகளை நாங்க பாத்துட்டு தான் இருக்கோம் இப்ப கூட எல்லா அணிகள் மீட்டிங்கும் தினதோறும் கட்சி ஆபீஸ்ல நடந்துட்டு இருக்கு அன்னியார் தலைமையில எங்களோட வேலைகள் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் எங்க தேமுதிக பலத்தை அடுத்த ஒரு வருஷம் நாங்க பலம் பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயம் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் உங்களுக்கு அறிவிப்பு வரும் அதான் சொல்றேன் உரிய நேரத்தில் கூட்டணியை பத்தி நாங்க சொல்லுவோம் எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்லுவேன் பேசிருக்கேன் எனிமே இல்லையா கூட்டணி சம்பந்தமா நாங்க அவருக்கு முதல் குரு பூஜை அழைக்கும் போது பார்த்திருக்கேன் ஒரே மாதிரி கோட் படத்துக்கு வரும்போது அவரை முதல் முறை என்ன சந்திச்சது இந்த மாதிரி ஒரு சாதாரண தருப்பான கூட்டணி விஷயங்கள்ல நிச்சயம் கேப்டன் இல்லாம எங்க எல்லாருக்குமே ஒரு மனவழி இருக்கு கேப்டன் எல்லாம் முதல் சட்டமன்றம் இருக்கு ஆனா அவரோட ஆசையும் கொள்கையும் வென்றெடுக்கிறது தான் எங்க ஒவ்வொரு தொண்டரோட கடமை நிச்சயமாக வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி எங்க அப்பாவோட ஆசை என்னமோ அதை ஜெயிச்சு அவரோட சம்ம அவரோட இருக்க கேப்டன் ஆலயத்தில் நாங்க பொறுப்பாதல் நாங்க செயல்பாடுகள் எனக்கு முப்பத்தி மூணு அண்ணனுக்கு ஐம்பது ஆனால் என்னை ஒப்பிடாதீங்க அவர் என்னோட சீனியர் நான் சொல்லி உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் அவர் என்னோட சீனியர் அவரே எனக்கு முத முதல்ல சொல்லும் போது செலுத்துறேன் அனுபவம் பெரிய ஆளு அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு அவரோட கட்சி ஆரம்பிச்சு அவர் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்க அது அவரோட பலம் இருபது வருஷம் முன்னாடி கேப்டன் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள் அது தேமுதிகோட பலம் இன்னைக்கு விஜயபுரம் நாங்க வரும்போது எங்களோட நிலைப்பாடு என்ன எங்களோட விஷயங்கள் என்னவோ அதை நாங்க அதை கஷ்டப்பட்டு அது அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் கொண்டு வரோம் நாங்க ஆசைப்படுறோம் இல்ல நிறையும் இருக்கு குறையும் இருக்கு எல்லாமே சூப்பர் சொல்லணும் எல்லாரும் வேஸ்ட்னு சொல்ல முடியாது மக்கள் தான் அடுத்த தேர்தல் முடிவு பண்ணும் அதை நீங்க மக்கள்கிட்ட கேளுங்க ஓட்டு போட போறது இல்லஜி கட்சி ஆரம்பிச்சாங்க கட்சி ஆரம்பிச்சது ஒரு உச்சத்துல கட்சி தலைவர் அந்த கட்சி வரைக்கும் போனாங்க இப்போ வந்து அதுக்கு பிறகு விஜய் ஆரம்பிச்சிருக்காங்க விஜய் வந்து உடைய ஆட்சியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த அளவுக்கு வந்து வந்து

அதே போல ஆதரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் மக்கள் இன்னைக்கு பொய் பிரச்சாரம் தாண்டி இன்னைக்கு கேப்டன் கட்சி மேலே மக்கள் நம்புறாங்க நிச்சயம் இருபத்தி ஆறு ஒரு பொற்கால கட்சியா தான் யார் சொன்னா போன தேர்தல் நீங்களே பாத்தீங்கன்னா நான் சொல்ல அதிமுக சார்பாக எல்லாருமே சொல்லிருக்காங்க பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் தேமுதிக அதிமுக கூட்டணி பெற்றிருக்கு எல்லாருமே சொல்லிருக்காங்க நீங்க பார்த்தீங்க அதிமுக சார்பால விரும்பி அதை நானே போட்டி போட்டேன் எவ்வளவு வாக்குவான் உங்களுதும் தெரியும் அதை நான் பெருமையா சொல்லல ஒரு கணக்கு எடுப்பு நான் உங்களுக்கு சொல்லுவேன் உங்களுக்கே தெரியும் ஏடிஎம்கே டிஎம்டி கே டிவி கே கூட்டணி அம்மைய வாய்ப்பு இருக்கா அது தலைமையே ஏடிஎம்கேன்றது பெரிய கட்சி அப்ப இந்த கேள நீ அங்க கேக்கணும் இல்ல அப்படி வமைஞ்சா எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க வெற்றி வாய்ப்பு பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் ஒரு ஒரு பக்கம் இணையும் போது அது டிவி கேடிஎம் டிஎம்பிக்கு என்ன இருக்கிற எல்லா கட்சியும் ஒரு பக்கமா சேர்ந்து கூட்டணி யாராக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு பெருசா தான் இருக்கணும் உங்களுக்கே தெரியும் சரி நன்றி